நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAMIZHA TECH WORLD, நான் உங்கள் பழனி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வழியாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ள உதவும் ஒரு சிறப்பான ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஓகே, இதுவரைக்கும் நம்ம TAMIZHA TECH WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, டிப்பி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்ட்டு Hello English அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட முகப்பு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். 10 மில்லியன் டவுன்லோட்ஸ் இருக்குது. 4.6 வந்து பார்த்தீங்கன்னா 4.6 ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பெஸ்ட் அப்ளிகேஷன் தான் இல்லைங்களா, சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் வாயிலாகவோ இல்லை தெலுங்கு, கன்னடம் சொல்லிட்டு நிறைய இந்திய மொழிகளின் வாயிலாக ஆங்கிலம் கற்றுக்கொள்வதற்கு, ஆங்கிலம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோடனே நம்மளுடைய மெயில் ஐடி கேட்குது. மெயில் ஐடி நம்ம வந்து ஓகே கொடுத்துட்டோம்னா அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடுது. போன உடனே நம்ம தமிழிலிருந்து ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டுமா, இல்லை மராத்திய ஆங்கிலத்தை தமிழ் மலையாளத்துலேருந்து நீங்கள் தமிழ் கற்றுக்கிறீங்களா, இல்லை கன்னடத்துலேருந்தா, இல்லை பெங்காலி, அது மாதிரி பஞ்சாபி, ஒரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ் இருக்குது. நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. தமிழிலிருந்து ஆங்கிலம் கற்றுக்கொள்ளணும்னு கொடுத்துடலாம். நமக்கான ஒரு புகைப்படத்தை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க, தேர்ந்தெடுத்தாச்சு. நீங்கள் எதுக்காக வந்து ஆங்கிலம் கற்றுக்கிறீன்னு கேட்குறாங்க. நான் அதில் இருக்கிற எல்லாத்தையுமே டிக் கொடுக்குறேன். ஆங்கிலம் படம் பார்க்கவா, இல்லை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கா, இல்லை வெளிநாடு போகிறதுக்கா, இல்லை ஒரு நல்ல வேலைக்கான்னு கேட்குறாங்க. நான் எல்லாத்தையுமே டிக் கொடுத்துட்டேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது கொடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரை கேட்குறாங்க. சரி ஓகே, நம்ம பேரை வந்து கொடுத்துடலாம். பேரை கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கிளாஸை தொடங்கிடலாம். இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸு இப்படி தாங்க இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு 3 இதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷனோட எனது அறிக்கை, time, my public profile, friends அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் எதானா வந்து கேள்வி கேட்கணுன்னா கூட பாருங்கள், இந்த இடத்துல ஃபாரம், உங்கள் சந்தேகம் இருந்தால் அதை வச்சு நீங்கள் கேள்வி கூட கேட்டுக்கலாம். சரி ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு பாடம் இருக்கு இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் இருக்கிற நான் பாரு 52 லெசன் வரையும் வந்திருக்குங்க. 52 லெசன் வரைக்கும் நான் வந்து வந்திருக்கிறேன். 1வதுலேருந்து 52 வரையும் வந்திருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி ஃபஸ்ட்லேருந்து வாங்க. சும்மா இப்போ அதை கிளிக் பண்ணோம்னா இது என்ன பண்ணும், ஓப்பன் ஆகும் பாருங்கள். நமக்கு வந்து தேநீர் விளையாட்டு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது வேணால் நம்ம என்ன செய்யலாம்னா விளையாடலாம். பாருங்கள், அவள் மதியம் 2 மணிக்கு சாப்பிடுவாள் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 வார்த்தை கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஓகே, கரெக்டாக கிளிக் பண்ணிட்டு நினைக்கிறேன். நான் ஒரு பியூன் வேலை செய்கிறேன், I am a peon அப்படின்னு டிக் பண்ணிடலாம். இது என் தந்தை 5 மணிக்கு நடக்க செல்வார் அப்படிங்குது. My father goes for a walk, okay, அதை கிளிக் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீர்கள், what to you two, இதான் கரெக்ட் இல்லைங்களா. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தங்கள் வேலை பிடிக்கின்றது, they like தர், அவர்களுக்கு. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எம்என்சியில் வேலை செய்கிறார், they are work at an பாருங்கள், நம்மளை சரியாக போட்டால் சரின்னு சொல்லும், தப்பாக போட்டால் தப்புன்னு சொல்லும். பாருங்கள், நடுவில் இத்தனை கேள்வி நான் தப்படிச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் அடிச்சு. இந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம ராங்காக ஆன்சர் பண்ணாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட்டான ஆன்சர் கொடுக்கும். ராங்கான ஆன்சர் பண்ணால் அது இது சரின்னு சொல்லும். நம்ம சரி ஆன்சர் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாராட்டையும் கொடுக்கும். சரிங்களா? இப்போ பேக் டு ஹோம் ஒர்க் அப்படின்னு போயிடலாம். ஒரு சில ஆட்ஸ்லாம் வருது, நம்ம சகிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு பாடம் இதுங்க, அனைத்து பாடம். இப்போ நம்ம 53வது பார்த்தோம் இல்லைங்களா, அதான். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனாக அந்த லெசன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் மிக முக்கியமான ஆப்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது என்ன அப்படின்னா நியூஸுங்க. இப்போ ஒரு நியூஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நியூஸ் ஓப்பன் பண்ணி, இப்போ இந்த நியூஸ் ஓப்பன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணுறீங்க, இப்போ news IRL action packed AGM announces free Jio phone இருக்கு இல்லைங்களா. இப்போ எனக்கு இந்த அனௌன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தமிழ் மீனிங் தெரில அப்படின்னா அந்த அனௌன்ஸ் மேலே கிளிக் பண்ணால் போதுங்க.
Announces.
Okay, அறிவிக்கிறதுன்னு வருது பார்த்தீங்களா. ஜென்ரல் அப்படின்னு எனக்கு தெரிலன்னா பொது.
General.
இதில் சேர்மேன் அப்படின்னு எனக்கு என்னென்னு தெரில அப்படின்னா சேர்மேன் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
Chairman.
இப்போ லாங்குவேஜஸ் அப்படின்னா மொழிகள்.
Languages.
இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நியூஸை படிக்கும்போது அதில் வார்த்தை தெரியல அப்படின்னா நம்ம டிக்ஷனரிலாம் போய் தேடிட்டு இருக்க தேவையில்ல, அந்த இடத்துல வச்சு கிளிக் பண்ணோம்னா டக்குன்னு நமக்கு வந்து மீனிங் சொல்லிடுது.
Managing.
இது நியூஸ் வாயிலாக வந்து நம்ம வந்து ஆங்கிலம் கற்கிறது. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் இதிலே படிச்சிக்கலாம், தெரியாத வார்த்தைக்கு அப்படியே கிளிக் பண்ணி மீனிங் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கான்வர்சேஷன், நம்மளே அதை அவங்க வந்து ஒவ்வொன்றா சொல்லி தருவாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்ஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து ஆர்டிகல்ஸ், டெய்லி ஒவ்வொன்று அந்த மாதிரி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா டெய்லி ஒரு ஆர்டிகல்ஸ் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாருங்கள், 10 வகையில் நம்ம எப்படி மற்றவர்களுக்கு thank you சொல்கிறது அப்படின்னு இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரேசஸ் அப்படின்னா எனக்கு என்னென்னு தெரிலன்னா பாருங்கள், ஃப்ரேசஸ்னால் சொற்றொடர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு இது வந்து சொல்லும்.
Phrases.
நல்லா இருக்குது, இதை நல்லா இருக்குது இந்த அப்ளிகேஷனு. கொஞ்சம் ஆட் வருது, பொறுத்துக்கிறோம். கட்டுரைகள் பார்த்தாச்சிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ். நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் நிறைய கேம்ஸ் இருக்குது. கேம்ஸ் வாயிலாகவும் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஆங்கிலத்தை கற்றுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் கொடுக்குறாங்க. வீடியோவை பார்க்குறது மூலிமா நம்ம என்ன பண்ணலாங்க, பார்த்துக்கலாம். நீங்கள் அது என்ன பண்ணாங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ், ஆர்டிகல்ஸ், வீடியோஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து ஆடியோஸ் இருக்குது, புக்கு கொடுத்துக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த புக் கொடுத்துறாங்களா, நிறைய புக் இருக்குது. இப்போ இந்த புக்கு ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது படிக்க தெரில, டெட்டுன்னு எனக்கு என்னென்னு தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். அது Click பண்ணுங்க, இறந்த அப்படின்னு வருது பார்த்தீங்களா.
Dead.
எபவுட் அப்படின்னா பாருங்கள், பற்றி.
About.
இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையே கிடையாது. நமக்கு படிச்சுட்டே இருக்கிறோம், நமக்கு ஒரு மீனிங் தெரில அப்படின்னா டக்குன்னு அங்கே என்ன பண்ணிக்கலாங்க, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லைங்களா. ரொம்ப ஒரு அருமையான அப்ளிகேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, எனக்கு நமக்கு தெரிஞ்சதை மற்றவர்களுக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிறாங்க. இதை நம்ம வந்து அந்த லைப்ரரியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. அபாண்டன் அப்படின்னா கைவிடு, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இப்படி லைனாக நம்ம என்ன செய்யலாம், பார்த்து படிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைப்ரரி இது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ப்ரீமியம்ன்றது காசு கட்டுற ஆப்ஷன், அது நமக்கு தேவையில்லை. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெசேஜ் மாதிரி ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா. இதில் word of the day, tip of the day அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டெய்லி எதையோ ஒன்று அவங்க வந்து அனுப்புவாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம காசு கொடுத்து வாங்கினோம்னா நமக்கு வந்து இவங்க ஆடு கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா நமக்கு ஆடு கொடுப்போம், அடிக்கடி ஆடு வரும். அதை மட்டும் நம்ம பொறுத்துக்கணும். பொதுவாக இந்த அப்ளிகேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ இல்லை இந்த பிடிக்கல, நீ பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக கண்டுகளித்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது நான் உங்கள் பழனி. நன்றி, வணக்கம்.